அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இதான் லேண்டுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கராங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸு, தண்ணி வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி ரோட்டில் பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் வந்துடணுங்க. இந்த லேண்ட் அங்கே தான் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பக்கம் வரும். நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி பக்கமாக வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல லேண்டுங்க. நிறையா பேர் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸோடு கேட்டிருந்தாங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா வேணும்ட்டு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் தெரியிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, விவசாய பூமி எல்லாமே இருக்குதுங்க. தண்ணீர் வசதியோட தார் ரோடு பேஸில் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கரா வந்திருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு லேண்டு வாங்குறது இந்த ஏரியாவில் ரொம்ப சிரமங்க. ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வந்து இந்த மாதிரி கிடைக்குங்க. நல்ல ரோடு பேஸ் அப்படியே வீடியோலேயும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி எல்லாமே இருக்குங்க. சூப்பரான லேண்டு. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் பெதப்பம்பட்டி வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான பூமி, வர தோப்பு வரைக்கும் வருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் பார்டருங்க. இங்கே ஆரம்பித்து அங்கே அந்த லாஸ்ட் தோப்பு வரைக்கும் வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. செம்மண் பூமி. மண் பாருங்க, பார்த்தாவே வீடியோவில் தெரியுங்க. அருமையான செம்மண் பூமி. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி இருக்குதுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து தார் ரோடு பேஸில் இங்கே வாங்க முடியாதுங்க. இந்த லேண்டு மேலே ஐடியா இருந்தால் வந்து பாருங்கள். சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டுலேருந்து கரெக்டாக வில்லேஜ் ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. மெயின் பஜார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு சூப்பர் லேண்டுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருது பாருங்க. இந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. இதுதான் பார்ட்ரு. அந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோளக்காடு வரைக்கும் வருங்க. தெரியுது பாருங்க, அது வரைக்கும் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் எனக்கு பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.